நெல்லை வைத்து அரசியல், வாக்கு அறுவடைக்கு சூழ்ச்சி, களமிறங்கிய இபிஎஸ் உதயநிதி. அனல் பறக்கும் நெல் அரசியலின் பின்னணி என்ன? இதோ உங்கள் முன் இந்த நிகழ்வின் பார்வை. தமிழகத்தின் நெற்களஞ்சியமாக டெல்டா மாவட்டங்கள் கடந்த சில வாரங்களாக கொட்டி தீர்த்த கனமழையால் கண்ணீர் சிந்துகின்றன. தஞ்சை, திருவாரூர், நாகை என பல லட்சம் ஏக்கரில் அறுவடைக்கு தயாராக இருந்த குறுவை பயிர்கள் கண்முன்னே வெள்ளத்தில் மூழ்கி நெல்மணிகள் முளைத்துக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் அந்த சோக செய்தி. இந்த ஆண்டு குறுவை சாகுபடி வரலாறு காணாத அளவுக்கு, அதாவது சுமார் 6.5 லட்சம் ஏக்கரில் அமோக விளைச்சல் கண்டது. உற்பத்தியும் எதிர்பார்த்ததை விட மிக கூடுதலாக கிடைத்திருக்கிறது. நெல் கொள்முதலுக்கு தேவையான நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் தாமதமாக திறக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நடந்தும் சாக்கு மூட்டைகள், சணல் பைகள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள் மற்றும் லாரிகள் என எதுவுமே போதுமான அளவில் ஏற்பாடு செய்யப்படவில்லை என்பதுதான் பிரதான குற்றச்சாட்டு. இதனால் கொள்முதல் நிலையங்களுக்கு வெளியே விவசாயிகள் தங்கள் நெல் மூட்டைகளுடன் கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கும் மேலாக காத்து கிடந்த நிலையில்தான் திடீரென பெய்த மழையால் எல்லாமே வீணாகி போயிருக்கிறது. கிட்டத்தட்ட ஈரப்பதம் 22% வரை உள்ள நெல்லை கொள்முதல் செய்ய மத்திய அரசிடம் அனுமதி கோரியுள்ளோம் என்று தமிழக அரசு தரப்பு கூறினாலும் கூட காலம் கடந்து விட்டதே என்றுதான் தலையில் கை வைக்கிறார்கள் தமிழக விவசாயிகள். விவசாயிகளின் இந்த துயரம் சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு தமிழக அரசியல் களத்தை சூடாக்கி உள்ளது. ஆளும் கட்சிக்கு எதிரான ஒரு பலமான ஆயுதமாக இதை பயன்படுத்த துணிந்த எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான திரு edappadi palanisamy அவர்கள் கடந்த புதன்கிழமை திடீரென தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் உள்ள கொள்முதல் நிலையங்களுக்கு நேரடி விசிட் அடித்தார் eps. குவியல் குவியலாக கிடக்கும் முளைத்த நெல்மணிகளை பார்வையிட்டு விவசாயிகளின் கண்ணீர் கதைகளை அந்த இடத்திலேயே கேட்டு தெரிந்து கொண்டார். ஒரு நாளைக்கு 2000 மூட்டைகள் கொள்முதல் செய்வதாக அறிவித்த தமிழக அரசு வெறும் 800 மூட்டைகள் மட்டுமே எடுப்பதாக விவசாயிகள் கூறுகின்றனர். இது விவசாயிகளை ஏமாற்றும் வேலை. 15 நாட்களாக காத்திருக்கும் விவசாயிகள் நெல் முளைத்து வீணாவதால் வேதனைப்படுவதாகவும் போதுமான இடவசதி கூட இல்லை என்று ஆவேசமாக பேட்டியளித்தார் எதிர்க்கட்சி தலைவர் eps அவர்கள். அவர் வார்த்தைகளில் அனல் பறந்தாலும் விவசாயிகளின் வாக்குகளை அறுவடை செய்ய eps போடும் திட்டம் பலிக்காது என்று ஆளும் தரப்புக்கு சவால் விடுத்தது போல் இருந்தது அவருடைய பேச்சு. எதிர்க்கட்சி தலைவர் களத்தில் இறங்கியதை பார்த்து ஆளுங்கட்சியானது வியாழக்கிழமை இரவே உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணியை களத்தில் இறக்கிவிட்டது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் தஞ்சைக்கு பறந்தார் மறுகணமே. தஞ்சாவூரில் கொள்முதல் பணிகளை ஆய்வு செய்த அவர் இபிஎஸ்ஸின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுத்தார். நெல் கொள்முதல் விவகாரத்தை வைத்து எதிர்க்கட்சி தலைவர் பொய்களை பேசி வருகிறார் என்றும், இந்த ஆண்டு வரலாறு காணாத வகையில் குறுவை சாகுபடி அதிகரித்துள்ளது என்றும், வழக்கத்தை விட ஒரு மாதம் முன்னராகவே கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு கடந்த 50 நாட்களில் மட்டும் 10 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். கொள்முதல் செய்ய இடமில்லை என்று அவர் சொல்வது பொய் என்றும், காவிரி படுகை மாவட்டங்களில் இன்னும் 2 லட்சம் நெல் மூட்டைகள் வைக்க இடம் இருக்கிறது என்றும், விவசாயிகளின் வாக்குகளை அறுவடை செய்ய eps போடும் திட்டம் பலிக்காது என்றும் ஒரே போடாக பதிலளித்தார் துணை முதல்வர் உதயநிதி. இந்த அரசியல் சலசலப்புக்கு மத்தியில் வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் சென்னையில் அவசர அவசரமாக பத்திரிகையாளரை சந்தித்தார். இபிஎஸ்ஸின் குற்றச்சாட்டுகளை மறுத்த அவர் நெல் முளைக்கும் அரசியல் குறித்து ஒரு சுவாரஸ்யமான கமெண்டும் அடித்திருந்தார். இந்த அரசியலை நெல் முளைக்கும் அரசியல் என்று. அதிமுக ஆட்சியில் சாலைகளில் குவித்து வைத்திருந்த நெல்மணிகள் முளைத்தெடுப்பது நாற்று நடும் அளவிற்கு வளர்ந்தன. இப்போது சிறிய அளவில் தான் முளைத்துள்ளன. அதிமுக ஆட்சியில் ஒரு நாளைக்கு 600 முதல் 700 மூட்டைகள் மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டன. ஆனால் தற்போதோ நாள் ஒன்றுக்கு 1000 மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படுகின்றன. வடகிழக்கு பருவமழை திடீரென்று பெய்ததால் தான் தாமதமும் அதற்கு தேவையான சுமை தூக்கும் தொழிலாளர்கள், இயந்திரங்கள் போன்றவை ஏற்பாடு செய்ய காலதாமதம் ஆகிறது என்று அவர் தரப்பில் விளக்கமும் அளித்தார். மொத்தத்தில் ஒரு புறம் டெல்டா விவசாயிகள் மழையிலும் கொள்முதல் தாமதத்திலும் நெல் மூட்டைகளுடன் போராட, மறுபுறம் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் நெல் அரசியல் மூலம் வாக்காளர்களின் மனதை அறுவடை செய்ய தீவிரமாக களமிறங்கியுள்ளன என நெல் கொள்முதல் விவகாரம் தமிழக அரசியல் களத்தில் இப்போதைக்கு அடங்காத அனலை மூட்டியுள்ளது என்பதும் மறுக்க முடியாத உண்மை.